அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையல் பகுதியில் வந்து கேரளா ஸ்டைலில் தேங்காய் பால் பாயாசம் சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 6 லிட்டர் இருக்கும். இதில் ஒரு 100 கிராம் அல்லது 50 கிராம் கடலைப்பருப்பு அதில் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ற மாதிரி கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அரிசி, பச்சரிசி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு என்ன பண்ணுவாங்க, கொலையை வேக வைப்பாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு கடலைப்பருப்பையும் அரிசி பச்சரிசியும் போட்டு நல்லா அதை வந்து வேக வைக்கிறோம், கொதிக்க வைக்கிறோம். இதில் வந்து நம்ம ஜவ்வரிசி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி நிறைய போட்டிங்க அப்படின்னா அது வந்து குழஞ்சி போயிட்டு ரொம்ப கட்டியாகி சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசி கடலைப்பருப்பும் நல்லா வெந்த பிறகு அதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணல. ஒரு 1/4 கிலோ பொடி செய்து வெல்லம் அதில் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியும் கடலைப்பருப்பும் ஒரு 3/4 பதத்துக்கு வெந்த பிறகு இந்த வெல்லத்தை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். முதல்லயே வெல்லத்தை ஆட் பண்ணக்கூடாது, நல்லா வேகணும். அரிசியும் கடலைப்பருப்பும் ஒரு 3/4 பதம் வெந்த பிறகு அதுக்கப்புறமா வந்து வெல்லத்தை ஆட் பண்ணுறோம். ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 200 ml minimum. இந்த பாயசம் வந்து ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காய்ச்சின பால் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை பால் வேண்டாம். அந்த பாலையும் அதில் ஊற்றிட்டு வெல்லத்தை போட்ட பிறகு பாலையும் ஊற்றி அதை வந்து கொதிக்க வைக்கணும். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த மீன் டைம் நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதை வந்து பால் மட்டும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த தேங்காய் விழுதோடு இருக்கலாம். அந்த தேங்காய் அரைக்கும் போது அதில் என்ன பண்ணுங்கள், ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம், இந்த சக்கரை பொங்கலுக்கெல்லாம் போடுவாங்க, சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி போட்டுறாதீங்க. இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் அந்த தேங்காயோட போட்டு நல்லா அரைச்சிருங்க. ஏலக்காய் வந்து அப்படியே போட்டிங்கன்னா நிறைய பேர் கீழே துப்பிடுவாங்க. அதனால் அதை வேஸ்ட் பண்ணோன்னாங்கிறதுக்காக இந்த தேங்காயோட போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த பால் ஊற்றின பிறகு அது நல்லா கொதிச்சிரும். இப்போ அந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுதையும் அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த பாயாசம், தேங்காய் பால் பாயாசம் ரெடி. அதில் கடைசியாக வந்து முந்திரி பருப்பு கிள்ளி போட்டுருங்க. நெய்யில் தான் வறுத்து போடணும்னு அவசியம் இல்லை. நெய் சேர்க்காமலே இது வந்து நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சும்மாவே நம்ம வந்து செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். நல்லது, உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.